என்னுடைய பெயர் கோவிந்தன். சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருக்கின்றேன். என்னுடைய சன்னில்லா மருமகன் ஒரு IRS கமிஷனராக, பிரின்சிபல் கமிஷனராக இப்போ தற்சமயம் இருக்கின்றார். அவர் இந்த சமுதாயத்துக்காக இந்த சங்கத்தில் அவர் மெம்பராக வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்ட இணங்க அவர் இன்றைக்கு மெம்பராகின்றார். அவர் பெயர் வந்து எஸ் அனந்தகிருஷ்ணன் IRS, Thoothukudi மாவட்டத்தை சேர்ந்தவர். இப்போ திருநெல்வேலியில் அவருடைய ஊர் வீடு இருக்கின்றது. இப்போ தற்சமயம் வந்து அவர் வேறு இடத்தில் பாம்பேயில் இருக்கின்றார், பிரின்சிபல் கமிஷனராக இருக்கின்றார். அவர் இதுக்காக மெம்பராக இருக்கின்றார். இன்றைக்கு அதை இன்றைக்கு பதிவு செய்கின்றேன். அந்த பணத்தை நான் இப்போ மெம்பர்ஷிப்புக்காக நம்ம மிஸ்டர் குமார், PK Kumar அவர்களிடம் கொடுத்து விடுகின்றேன். இப்போ இந்த கட்டடம் எப்படி உருவானது என்பதை பற்றி தெளிவாக மிஸ்டர் TK Kumar அவர்கள் மிகவும் தெளிவாக சொன்னார். எப்படி ஃபண்ட்ஸ் அரேஞ்ச் பண்ணாங்க, அது செல்லத்துரை அவர்களுடைய மூலமாக எப்படி எப்படிலாம் பண்ணாங்க அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெளிவாக பேசினாங்க. ஆனால் செல்லத்துரை அவர்கள் இதை மட்டும் செய்யவில்லை, அவர் மிகவும் ஒரு சிறந்த அறிவாளி என்பதுதான் நான் சொல்ல முடியும். காரணம், கிட்டத்தட்ட 40-50 காலம் வருஷமாக மிஸ்டர் செல்லத்துரை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். நாங்கள் இரண்டு பேருமே பக்கத்தில் வீடு இருந்தோம். அப்போ அவர் வெறும் டிப்ளமோ தான் படிச்சிருந்தார். டிப்ளமோ படிச்சுட்டு போர்ட்டஸில் வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போதுலேருந்து எனக்கு அவரை பற்றி நல்லா தெரியும். ஆனால் அதுக்கு உதவியாக இருந்தவர், அதற்கு மேலே மேலும் மேலும் அவரை மேலே கொண்டு வந்தவர் ஐயா அவர்கள்தான். போர்ட்டஸ் சேர்மனாக இருந்தவர்கள் இந்த வேலையை அவருடைய முயற்சியினால்தான் மறுபடியும் திருப்பி பார்ட் டைம் BE முடித்தார். பார்ட் டைமும் மறுபடியும் திருப்பி சில AMA பண்ணார். நிறையா கஷ்டப்பட்டு அந்த வேலைகளை பார்த்தார். அது வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் பக்கத்து வீட்டில் தான் இருந்தோம். அப்பா அவங்க குடும்பமும் எங்கள் குடும்பமும் பக்கத்தில் ஒன்றோடு ஒன்று தான். அவருடைய படிப்பு, உழைப்பு, எப்படி சமுதாயத்துக்கெல்லாம் பாடுபட்டு கொண்டார். அதுக்கு முன்பாக குப்புசாமி என்பவர் அந்த சென்னை போர்ட் ட்ரஸ்டில் ஒரு யூனியனிஸ்டாக இருக்கும்போது அவரோட எப்படி தோளோட தோள் இருந்து அவர் முன்னாடி வந்தார் என்பதை எனக்கு மனப்பூர்வமாக தெரியும். அந்த நேரத்தில் ஐயா அவர்கள் தான் சேர்மனாக இருந்தார்கள். அந்த சேர்மனாக இருந்த காலத்திலிருந்து ஐயா வந்து எனக்கு நன்றாக தெரியும். அவர்கள் முன்னிலையில் மிஸ்டர் செல்லத்துரை அவர்கள் அதாவது உலக நாடுகள் எல்லாம் சுற்றினா கூட பயணக் கட்டுரைகள் என்பதை எழுதுவது மிகவும் கடினம். காரணம், நான் கூட 20-30 கண்ட்ரிக்கு மேலே போயிருக்கேன், எனக்கு அந்த ஐடியாவெல்லாம் வரல.
ஏன்னா காரணம் அதை பகிர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்ட்டு எனக்கு ஐடியா இல்லை. அவர் அனுபவபூர்வமாக அதை எழுதணும் அப்படின்ட்டு அந்த அனுபவத்தை கொண்டு வந்துட்டார். அந்த அனுபவத்தின் மூலமாக நமது சமுதாய மக்களுக்காக என்ன செய்யணும், எப்படி முன்னேறணும், எப்படி வரணும் அப்படி என்பதை அந்த கட்டுரை மூலமாக நான் படிக்கவில்லை. இருந்தாலும் பயண கட்டுரை என்ற ஒரு வார்த்தையை போட்டு எழுதினார் என்பது நான் கேள்விப்பட்டேன். சில வாட்ஸ்அப்பில் சில செய்திகளை நான் அப்பப்போ படிக்கிறது உண்டு. அவர் எழுதும்போது தத்ரூபமாக சில விஷயங்களை கன்னடாவில் ஒரு நாள் இருந்தார். அப்போ கன்னடாவில் நான் இருந்தேன். அப்போ மறுபடியும் திருப்பி எனக்கு ஃபோன் பண்ணார், நான் கன்னடாவில் இந்த இடத்துல இருக்கின்றேன், நீங்கள் எங்கே இருக்கின்றீர்கள் அப்படின்ட்டு. நான் கன்னடாவில் ஒரு இடத்துல நான் வந்து உங்கள் பையனை பார்க்கறதுக்காக நான் வந்து ஒட்டவாவில் உட்காந்துருக்கேன் அப்படின்ட்டு. உங்கள் ஒட்டவாவுடைய பையனுடைய அட்ரஸ் எனக்கு அனுப்புங்க, நான் சந்தித்து விட்டு நான் போக வேண்டும், மற்ற இடத்துக்கு போக வேண்டும். எனக்கு வந்து போகிறதுக்கு நானும் என் மனைவி மற்றவர்களெல்லாம் காத்து கொண்டிருக்கின்றோம், நான் போய் பார்க்க வேண்டும் என்று. அதற்காக உடனே பையனுடைய முகவரி அனுப்பினார். நாங்கள் போகும் வரையில் கடைசியில் பார்க்க முடியவில்லை. நாங்கள் அந்த இடத்தை விட்டு போய்விட்டோம், ஒட்டவா விட்டு போய்விட்டோம். இப்படி ஆஸ்திரேலியாவிலேருந்து ஃபோன் பண்ணும்போது நான் சொன்னேன், இந்த மாதிரி இந்த இடத்துல இருக்கிறேன் அப்படின்ட்டு. அப்பவும் அதே மாதிரி தான் இரண்டு பேரும் சந்திக்காமல் போய்விட்டது. இப்படி பல இடங்களில் அனுபவங்கள் நிறையா இருந்தாலும் அது அனுபவமிக்க நம்முடைய சமுதாயத்துக்காக கொண்டு வந்தமைக்கு அவர் மிகவும் நன்றி செலுத்துகின்றேன். அதுவும் பொதுவாக அந்த கட்டுரையை எப்படி எழுதினார்னா அது வெளியிடுறது வந்து ஒரு பெரிய விந்தை. காரணம், எவ்வளோ பெரிய ஆளு, எவ்வளோ பெரிய நம்ம சமுதாயத்துக்காக பாடுபட்டவர்கள் ஐயா, அதாவது சேர்மன் ஐயா, பழைய சேர்மன் ஐயா, நம்ம சமுதாயத்துக்கே முக்கியமான பொறுப்புள்ள ஒரு பெரிய மாமனிதர். அவருடைய முன்னிலையில் அவரை வெளியிட்டு நமது ஐஜி வடிவேல் சார் அவர்கள், அவரை தெரியாதவர்கள் சொன்னபடி நண்பர் சொன்னார், யாரும் இல்லை. அந்த நேரத்தில் ஐஜி வடிவேல் யாருன்னா ஏதாவது ஹெல்ப்புக்கு போனால் நிச்சயமாக ஏதாவது அவரால் முடிந்த அளவுக்கு அவருக்கு செய்வார். அவரும் இந்த மேடையில் இருக்கின்றார். அவருடைய முன்னிலையிலும் ஐயாவுடைய வெளியீட்டிலும் இந்த புத்தகத்தை வெளியிட்டு இந்த உங்களுக்கு அறிவுபூர்வமாக பயணக்கட்டுரையை கொண்டு வந்ததற்கு மிக்க நன்றியை நான் செய்கின்றேன். அவர் வந்து சார் செல்லத்துரை வந்து சர்வமான ஆள் கிடையாது. காரணம் அவர் மாமனிதர். காரணம் சமுதாயத்துக்காக சரியாக செய்ய வேண்டிய கடமையை கரெக்டான முறையில் செய்து காட்டியவர். அதே மாதிரி புத்தகமும் அதே மாதிரி சமுதாயத்துக்கு மக்களுக்கு எப்படி தெரிய வேண்டும், நாட்டு மக்களுடைய அதாவது அயல்நாட்டு மக்களுடைய உறவு முறைகள், அயல்நாட்டில் யார் யார் இருக்கின்றார்கள் என்பதை தத்ரூபமாகவே அவர் எழுதி கொண்டு மக்களுக்கு எல்லாத்துக்கும் கொண்டு காமிச்சிருக்காரு. இது நமக்கு வந்து முக்கியமான ஒரு விஷயங்கள், எல்லாரும் படிங்கள் வாங்கி. ரெண்டாவது அவரை பற்றி சொல்கிறதுனா நிறைய சொல்லலாம். இதுக்கு மட்டும் செய்யலை, சகோதரர் மறுமலர்ச்சி நலச்சங்கத்துக்கும் பண்ணியிருக்காரு, தேவேந்திர பேரவைக்கும் பண்ணியிருக்கின்றார். அதனால் சமுதாயத்துக்காக நிறைய அவருடைய குடும்ப இதுகள்லாம் விட்டுவிட்டு நிறைய பண்ணி கீழேருந்து அடிமட்டத்திலிருந்து மேலே வரைக்கும் பெரிய ஆளாக வந்து இந்த அளவுக்கு நம்முடைய உறவினர்கள் நம்ம ஐயா அவர்களுடைய தலைமையிலும் ஐயா ஐஜி வடிவேல் சார் அவருடைய தலைமையிலும் இந்த புக்கை வெளியிடுவது அவர்கள் கொடுத்து வைத்தவர்கள் யார்? செல்லத்துரை கொடுத்து வைத்தவர்கள். அவர்தான் நான் முக்கிய பாராட்ட வேண்டும். இந்த இரண்டு பேருமே இந்த சமுதாயத்துக்கு ரொம்ப முக்கியமான நம்ம வழிகாட்டியாக இருக்கின்ற நபர்கள். அவர்களுக்கு எல்லாருடைய சார்பாகவும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக்கின்றேன். அவரை பற்றி பாராட்டினா நிறையா பாராட்டலாம், ஆனால் டைம் இல்லாத காரணத்தினால் எனக்கு கூடிய வாய்ப்பை நான் தயவுசெய்து இத்துடன் முடித்துக்கொண்டு, நான் என்னுடைய கதையை நான் சொல்ல வேண்டுமென்றால் நிறைய சொல்லலாம், ஆனால் அது விரும்பவில்லை. பயணக்கட்டுரைகள் நான் ஒரு 40 நாடுகளுக்கு சென்றிருக்கின்றேன். நாடுகளுக்கு சென்றதாக கூட நிறைய அனுபவங்கள் இருக்கின்றது. என்னுடைய ஏஜ் எல்லாமே பார்க்கும்போது கட்டுரைகள் எழுதலாம், எழுதுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனால் அவர் வாய்ப்பை பயன்படுத்தி விட்டார். அந்த பயன்படுத்துவதற்கு அவர் நன்றி. அவர் நல்லபடியாக இருக்கணும் என்று வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததற்கு மிக்க நன்றி. வணக்கம்.